Hello friends, welcome to Missus Nithya Kitchen. இன்னைக்கு நம்ம வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தக்காளி சாதம் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடியது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக நான் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு வறுக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நாலே நாலு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பதினஞ்சு பூண்டு வரைக்கும் நான் வந்து உரிச்சி எடுத்து வச்சிருக்கேன். காரத்துக்கு ஒரு அஞ்சு மிளகா வத்தல், இஞ்சி வந்து அரை இன்ச் அளவுக்கு நான் இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு அதை வந்து நான் நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துட்டு அரைக்க போகிறோம். இப்போ நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பூண்டை சேர்த்துடலாம். இஞ்சியும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா வறுக்கலாம். இந்த பூண்டும் சரி இஞ்சியும் சரி நல்லா செவக்க நம்ம வந்து இதை நல்லா வறுத்துடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா செவந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு செவப்பா வரணும். நம்ம வறுக்கும் போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கணும். இப்போ இந்த பூண்டை வந்து நம்ம ஒரு பிளேட்ல எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்த பூண்டையும் நான் ஒரு பிளேட்ல எடுத்துடுறேன். இதுக்கு அடுத்ததான் மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துடலாம். மிளகா வத்தல் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சீக்கிரம் வறுந்துரும். ரெண்டு நிமிஷம் நம்ம தொடர்ந்து வறுத்தாலே போதும். இப்போ நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம இதையும் நம்ம எடுத்துடலாம். இதுக்கு அடுத்ததா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெடிச்சாச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை எடுத்துடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் ஒரு பிளேட்ல மிளகா வத்தல், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் வறுத்தது எல்லாத்தையும் நான் போட்டிருக்கேன். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு நல்ல பல்ஸ் மோட்ல வச்சு கொர கொரப்பா நம்ம இதை வந்து திரிச்சிக்க போறோம். ஆறட்டும். இப்போ எனக்கு வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜார்ல சேர்த்தாச்சு. இதை நல்லா கொர கொரப்பா நான் திரிச்சிடுறேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து அரைச்சாச்சு. நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும். கரகரப்பா தண்ணி விடாம நம்ம இந்த மாதிரி அரைக்கணும். உங்களுக்கு வந்து நல்லா அரையாம இருக்கு அப்படின்னா மிளகா வத்தல் வந்து நல்லா அரைஞ்சிருக்கணும். உங்களுக்கு ஒருவேளை அரையாம இருக்கு அப்படின்னா நீங்க கால் ஸ்பூனுக்கு குறைவா நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா நமக்கு இந்த அளவுக்கு நமக்கு அரைஞ்சிடும். இப்போ இதை எடுத்து நான் ஒரு பிளேட்ல எடுத்துட்டு வச்சிடுறேன். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம அரைச்ச விழுதியும் நான் வந்து ஒரு பிளேட்ல எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தக்காளி சாதம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வறுக்கும் போதே நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் எண்ணெய் விட்டுருந்தேன். அதனால எனக்கு எண்ணெய் இருக்கு.
இப்போ எனக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு ஜீரகமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நான் வந்து நல்லா நீள நீளமா கட் பண்ணி அதை வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். அப்பதான் இந்த ரைஸ்க்கு வந்து நல்லா இருக்கும். இதுக்கு வந்து கடுகு எதுவுமே தாளிக்க வேண்டாம், இந்த மாதிரி தான் செய்யணும். அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இதை வந்து நல்லா வதக்கிடலாம். இப்போ எனக்கு வெங்காயம் ரெண்டு மூணு நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வதக்கியிருக்கேன். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இதுக்கு அடுத்ததான் நான் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இது போடும்போது நமக்கு தக்காளி சாதம் டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். பட்டாணியும் நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததான் நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். கேஸை நம்ம சிம்லேயே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமா நான் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சில்லி பவுடர் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மிளகா வத்தலும் நம்ம வதக்கிட்டு அரைச்சி வச்சிருக்கோம். அதனால கொஞ்சமா நான் சேர்த்திருக்கேன். நீங்க டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததா கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இதோடைய ரா ஸ்மெல் நல்லா நமக்கு போகணும். அது போய் நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இது ட்ரையா ஆற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால அதுல உள்ள தண்ணி எல்லாம் நமக்கு வத்தணும். அது வத்துறதுக்கும் நமக்கு இந்த மசாலாவுடைய ரா ஸ்மெல் போறதுக்கும் கரெக்டா இருக்கும். இதனால ட்ரை ஆற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு இருந்த தண்ணியும் நல்லா வத்தி நல்லா கெட்டியான பதத்துக்கு இந்த பதத்துக்கு வரணும் நமக்கு. இப்போ நம்ம வதக்கி அரைச்சி இருக்கிற விழுதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதை நல்லா எல்லா இடமும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமா நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டே அதையும் வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு புதினா டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்க கொஞ்சமா புதினா கூட இதுல சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து இன்னைக்கு கொத்தமல்லி மட்டும் தான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம போட்ட விழுது அங்கங்க தெரியிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அந்த அந்த கரண்டியை வச்சு நம்ம நல்லா அதை வந்து எடுத்து எல்லா இடமும் போய் சேர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா நான் வந்து சாதம் எடுத்து இந்த மாதிரி ஆற வச்சு நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியா இருக்கணும். அப்பதான் இந்த தக்காளி சாதத்துக்கு நல்லா இருக்கும் நமக்கு. நான் வந்து ரெகுலரா செய்யற சாதம் தான் நான் வந்து வடிச்சிட்டு அந்த மாதிரி நான் ஆற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு நல்ல சாதம் ஆறிடுச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வடிச்ச சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமா இதுல சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியா ரொம்ப டேஸ்டான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு கூட ஒரு பத்து நிமிஷத்துல நம்ம இதை வந்து ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து தக்காளி எல்லாம் கட் பண்ணி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியா நம்ம இதுல பட்டாணி சேர்த்துருக்கனால குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி. இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவ்வளவுதான், நம்மளுடைய தக்காளி சாதம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஈஸியா செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இது. இப்போ இந்த தக்காளி சாதத்தை ஒரு பிளேட்ல வச்சிடலாம். இப்போ நமக்கு தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் ஒரு பிளேட்ல எடுத்து வச்சாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஆனியன் கேரட் ரைத்தா தான் பண்ண போறேன். அதுக்கு நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுலயே நான் வந்து கேரட்டையும் கட் துருவி வச்சிருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்துடுறேன். இது கூட நான் வந்து கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நமக்கு தக்காளி சாதமே நல்லா காரமா இருக்கிறதுனால நான் வந்து இதுக்கு பச்சை மிளகாய் எதுவும் சேர்த்துக்கல. உங்களுக்கு காரமா வேணும் அப்படின்னா நீங்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி சாதத்தோட இந்த ரைத்தாவையும் வச்சிடலாம். இதுக்கு வந்து காயை விட இந்த மாதிரி ரைத்தா அப்படி இல்லைன்னா அப்பளம் சிப்ஸ் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.